தங்கம் விலை தொடர்ந்து இறங்குமுகத்தில் இருப்பதால் நகை கடைகளில் மக்கள் கூட்டம் குறைந்திருக்கிறது. மக்களுக்கு தங்கம் மீதான ஆர்வம் குறைந்து விட்டதாக தெரிகிறது. ஆனால் உண்மையில் மக்கள் தங்கம் இன்னும் எவ்வளவு குறையும் என்பதை கவனித்து வருகின்றனர். 2024ஆம் ஆண்டில் தங்கம் விலை சுமார் 39 முறை வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கிறது. அக்டோபர் மாதம் வரையில் தங்கம் மீதான முதலீட்டுக்கு சுமார் 23.5% லாபம் கிடைத்திருக்கிறது. இப்படி இருக்கும் நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகள் மொத்த கதையையும் மாற்றியிருக்கிறது. தங்கம் விலை இன்றைய வர்த்தகத்தில் கிராமுக்கு 45 ரூபாய் குறைந்து புதிதாக தங்கம் வாங்குவோருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அமைந்திருக்கிறது. ஆனால் கடந்த 10 நாட்களில் தங்கம் விலை 10 கிராமுக்கு சுமார் 3200 ரூபாய் அதிரடியாக குறைந்திருக்கிறது. கடந்த 10 நாட்களில் சுமார் 8 நாட்கள் தங்கம் விலை குறைந்திருக்கிறது. இதன் மூலம் நவம்பர் மாதம் தங்கம் விலை 13 நாட்களில் 4.60% குறைந்திருக்கிறது. இந்த சரிவு ஏற்கனவே தங்கம் மீது அதிகம் முதலீடு செய்துள்ள மக்களுக்கு பெரும் இழப்பாக கருதப்படுகிறது. அமெரிக்க டாலர் மதிப்பும் பத்திர சந்தை மீதான முதலீட்டில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும் என்பதாலும் தங்கம் விலை பெரிய அளவிலான வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. அதேவேளை டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பும் தொடர்ந்து மோசமான நிலையிலேயே இருக்கிறது. தங்கம் விலை இந்தியாவில் உள்நாட்டு காரணிகளை காட்டிலும் வெளிநாட்டு காரணிகளால் தான் அதிகம் பாதிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்று தமிழ்நாட்டில் சென்னை ரீட்டைல் சந்தையில் 10 கிராம் 22 கேரட் தங்கம் விலை 400 ரூபாய் குறைந்து 70,450 ரூபாயாக இருக்கிறது. இதுவே 24 கேரட் தங்கம் விலை 440 ரூபாய் குறைந்து 76,850 ரூபாயாக குறைந்திருக்கிறது. இதே போல ரீட்டைல் சந்தையில் இன்று ஆபரண தங்கம் விலை ஒரு சவரன் 320 ரூபாய் குறைந்து 56,360 ரூபாயாக இருக்கிறது. வெள்ளி விலை 1000 ரூபாய் உயர்ந்து 1,01,000 ரூபாயாக உள்ளது. பிளாட்டினம் விலை 10 கிராமுக்கு 560 ரூபாய் குறைந்து 25,830 ரூபாயாக இருக்கிறது.
My India 24/7 முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.